ஆமாம், நிறைய கற்றுக்கொண்டேன். இன்னும் கற்றுக்கொண்டுதான் இருக்கின்றேன். கடந்து வந்த ஒவ்வொரு முகங்களிலும் வடித்தெடுத்து ஒளித்து வைத்த அவர்கள் இதயத்தில் நிறைந்த வன்மங்களின் வடிவங்களை நிறையவே கற்றுக்கொண்டேன். இன்னும் கற்றுக்கொண்டுதான் இருக்கின்றேன். தனித்து விடப்பட்ட வெற்றுப்பாதையிலே கிழித்த முள்ளைப் போல இரத்தம் சொட்டச் சொட்ட விட்டுச் சென்றவர்களின் அன்பான வார்த்தைகள் எத்தகைய விஷம் தடவிய ஆயுதம் என்பதை தெளிவாகவே கற்று வைத்திருக்கின்றேன். ஒரு சமயம் விலகியும் ஒரு சமயம் நெருங்கியும் காலத்திற்கு ஏற்றது போல தமது மூளையை மாற்றிக்கொள்ளும் வித்தைக்காரர்களின் சூட்சமமான தந்திரங்களின் தெளிவுகளை நன்றாகவே கற்று வைத்திருக்கின்றேன். தந்த பாடங்களை விட வாழ்க்கை பாதையில் எடுத்து வைத்த ஒவ்வொரு அடிகளிலும் ஒவ்வொரு மனிதர்களிலும் நிறையவே படிக்க வேண்டியிருக்கிறது.